ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் இதன் மூலியமாக தெரியப்படுத்துறது என்னன்னு கேட்டால், அம்மா இருக்கும்போது யாருக்கிட்ட கொடுத்தா இதை பார்த்துக்குவாங்க அப்படின்னு அம்மா போகும்போது என்ன பண்ணுறாங்க, ஏதோ அவ வேலைகளா அவருடைய அந்த சிக்கலான நேரத்தில் ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. ஒன், மறுபடியும் ஒரு சிக்கல் வரும்போது ஒப்படைக்கிறாங்க. டூ, மறுபடியும் அவ அவங்க காலமாகறாங்க, காலத்தின் கோலமாக அவர் போயிட்டாங்க. அப்போ கூட என்ன, மூணாவது முறையாக எல்லாருமே சேர்ந்து OPS ஐயா தான் முதல்வர் அப்படின்னு தீர்மானிச்சாச்சு. இந்த மூணு எழுத்து மூணு எழுத்துன்னு சொல்லும்போது சொல்ல வேணா, அண்ணான்னா மூணு எழுத்து, எம்ஜிஆர்னா மூணு எழுத்து, அம்மானா மூணு எழுத்து, OPS ஐயானாலும் மூணு எழுத்து தான். இந்த தலையெழுத்தை மாற்றுறதுக்கு யாராலும் முடியாது. நம் நாட்டு காளைகளை மீட்டு கொடுத்த எங்கள் முதல்வர். ஜல்லிக்கட்டை விட இது சொல்லுங்க ஐயா, நம் நாட்டு காளைகளை நம் நாட்டு காளைகளை ஆல் ஓவர் இந்தியா எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் இவர் தான் நமக்கு கொட்டா போடுறதுக்கு இடம் கொடுத்தாரு. தமிழ்நாடு முழுக்க கொட்டா போடுங்க, நான் பட்டா வாங்கி தரேன்னு ஓடோடி ஓடினார் டெல்லிக்கு. சரியான குளிருங்க ஐயா, டெல்லியில என்ன குளிரு, எல்லாரும் போயிருப்பீங்க, டெல்லி போகணுங்க தெரியும். அவ்வளோ குளிர்லையும் அந்த ரெண்டு நாள் ஓடோடி ஓடி வேலையை முடிச்சு ஓடி வந்தார். ஓடி வந்தா அடுத்த நாள் நமக்கு இங்கே சட்டசபை சேர்க்க முடியாது. திங்கக்கிழமை சட்டசபை, ஞாயிற்றுக்கிழமை ஓடுறாரு. எங்கே ஓடுறாரு? விளக்கு வைக்க போறாரு. கொட்டா போட்டு உட்காந்துருக்கீங்க இல்லையா, பட்டா வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு இல்லையா, ஓடோடி போறார். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஓட்டம் பிடிச்சிட்டு இருந்த விஷயத்த ரெண்டே நாள்ல என்ன பண்றாரு, நமக்கு முடிச்சு விளக்கு வைக்க போறாரு. மதுரையில என்ன ஆயிருச்சு, இன்னைக்கு வேண்டாம் இப்ப வேண்டான்னு தள்ளி வச்சாங்க. அப்ப கூட அதுலயுமே பண்பாளர் என்ன பண்றாரு, பண்போட அன்போட என் மக்கள் என் தமிழகம் என் நாடு என்ற அந்த அன்பு வாசகத்தோட அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து திரும்பி வர்றார். வந்து சட்டசபை கூட்டுறார். எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு அந்த சட்டத்தை அமுலாக்கிட்டார், நிரந்தர சட்டமாக்கிட்டார். இப்ப என்ன கிடைச்சிருச்சு நமக்கு எல்லாருக்கும்? நாட்டுக்காளை, நாட்டுக்காளை நமது நமது நாட்டு காளையை மீட்டு கொடுத்து விட்டார். அப்ப என்ன பண்பு மிக்க தலைவன் இவர்தான். புரட்சி புரட்சி பண்பாளர். ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு அம்மா சொல்றாங்க அவருக்கு, அதை நடக்க விட்டாரு, நடத்தினார். இதற்கெல்லாமே முன்னுரிமையாக அம்மா ஒண்ணு செஞ்சு வச்சாங்க தெரியுங்களா? போன எலெக்ஷன்ல அறிவிக்கிறாங்க மக்களுக்கு எல்லாருக்கும். போன அஞ்சு ஆண்டுகள்ல அவங்க என்ன பண்ணாங்க, ஊர்ல எல்லாரும் கிராமத்துல நிலம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாடு கொடுத்தாங்க, பசுவை கொடுத்தாங்க, ஆட்டை கொடுத்தாங்க, கோழியை கொடுத்தாங்க. அவங்களுக்கு எல்லாரும் அதை கொடுத்துட்டு நாட்டு இனத்தை அவங்களே ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. சரி, அவங்க ஆரம்பிச்சது முடிக்காம இருக்க முடியுமா? இப்போ நம்ம கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க, இயேசுநாதர் வந்து ஆட்சியாள வந்தார், ஆட்சி ஆளாம முப்பத்தி மூன்றரை வயசுல போயிட்டார், மீண்டும் அவர் வருவார். அந்த மாதிரி அம்மா மீண்டும் ஆத்மாவாக வந்து OPS ஐயா மூலியமாக நமக்கு என்ன கொடுத்தாங்க, இந்த அந்த காளையோட விஷயத்தை எல்லா இடத்துலையும் போட்டாங்க. இப்ப நாடே அதுக்கு போட்டுதுங்க ஐயா.
நாடே போற்றுது. புரியுதுங்களா? இப்போ நான் வந்து இந்த விஷயத்தை வந்துட்டு ஆர்வமாக எடுத்து சொல்கிறேன்னா, புரட்சி பண்பாளர்னு ஐயாவுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறோம். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் என்ற சொன்ன வார்த்தைக்கு பணிவோடு இருந்த முதல்வரை பண்பாளராக மாற்றியவர் அந்த நம்ம இப்போ அக்யூஸ்ட் SASIKALA. சரிங்களா? அப்ப நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? நல்ல முதல்வர் கிடைச்சிருக்கு. நிரந்தர முதல்வராக இவர் வேணும்.
புரட்சித் தலைவர் உருவாக்கிய நிறுவனர் ஏடிஎம்கே உருவாக்கி இன்னைக்கு அம்மா புரட்சித் தலைவர் போயிட்ட பிறகு அம்மா அதை வந்து செவ்வனை செஞ்சு சிறப்பாக தமிழ்நாட்டு மக்களில் மனதில் எல்லார் மக்கள் எல்லா தரப்பு மக்களின் ஆதரவு பெற்றவர் தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அம்மாவுக்கு பிறகு ஐயா OPS அவர்கள் தான் அனைத்து மக்களின் ஆதரவு பெற்றவர் தான் ஐயா OPS அவர்கள். அதன் பிறகு கட்சியை நடத்துறதுக்கு கழகம் நடத்துறதுக்கு வேற யாருமே தகுதி இல்லை. ஏனென்றால் எல்லாரும் வந்து அந்த கொலைகாரி சசிகலாவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அது வந்து எந்த எந்த தொண்டனும் சரி தமிழ்நாட்டு மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. பொதுச் செயலாளர் த என்ற தகுதிக்கே தகு தகுதி இல்லாதவங்க. காரணம் காரணம் கேட்டேன்னா ஐயாவை வந்து OPS ஐயாவை அவ்வளோ அளவில் வந்து ஐயா நம்பியிருந்தாங்க. ஆனால் வந்து OPS ஐயா வந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி மனதளவில் ரொம்ப காயப்படுத்த பிறகுதான் இனிமேல் இந்த கழகத்தை காக்க இவ SASIKALA முடியாது, நம்ம OPS ஐயா வந்து அம்மா நினைவிடத்தில் போய் அரை மணி நேரம் தியானம் செஞ்சு அம்மா அம்மா வழி காட்டின பிறகு அம்மா வந்து நீ தான் நடத்தணும்னு அம்மா வந்து OPS ஐயா மனதில் பதிஞ்சு அதன் பிறகு தான் அந்த முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவு வந்து ரொம்ப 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 தைரியமான முடிவு. ஏனென்றால் இவ்வளவு பெரிய முடிவு எடுத்தது தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மக்களும் எல்லா தரப்பு மக்களும் வந்து வரவேற்கிறாங்க. ஐயா OPS ஐயா மட்டும்தான் கழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களின் அக்கறை கொண்டவர், நிரந்தர முதல்வர் ஐயா OPS ஐயா தான்.